துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரத்துக்கு வரக்கூடிய தருணம் நாற்பத்தி ஏழு நாட்கள். இந்த நாற்பத்தி ஏழு நாட்களில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றதை பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராப்தம் என்னன்னா, துலா ராசிக்கு பத்தாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீடு கடகம் தொழிலஸ்தானம். வேறு யாருக்குமே இந்த மாதிரி ஒரு பிராப்தம் கிடையாது. தொழில்ஸ்தானத்தில் வரக்கூடிய தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் துலாம் ராசிக்கு இரண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கிறார். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு இரண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி நிலையில் இருக்கையிலே தனகாரகன் தொழில் ஸ்தானத்தில் இருந்து தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனஸ்தானாதிபதியை பார்க்கிறது சிறப்பு. ஒரு வேலை செய்யும் பொழுது செய்யலாமா வேணாமான்னு ரெண்டு மனசு இருக்கு பாருங்க. இது வரைக்கும் இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாத காலமாக காலையில் எடுக்கிற முடிவு சாயந்தரம் எடு இருக்காது, சாயந்தரம் எடுக்கிற முடிவு காலையில் இருக்காது. ஒரு வேலை செய்யும் பொழுது அது சரியாக தான் செய்வீங்க, ஆனால் மனசுக்குள்ளார ஒரு போராட்டம் இருக்கும் பாருங்க. இது முடியுமா முடியாதா, சரியாக இருக்குமா சரியாக இருக்காதா, இந்த மாதிரி ரெண்டு மனசு இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு சூழல் எல்லாமே இந்த குரு பகவான் அதிசாரத்துக்கு வந்த பிறகு சரிப்படுத்திவிடும். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு, உங்களுடைய படித்த படிப்புக்குண்டான வேலை வாய்ப்பு, உங்களுடைய ஜாதக ரீதியாக வரவேண்டிய வளர்ச்சியை முழுமையாக வர வைக்கக்கூடிய தருணம் தானுங்க வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டம். இந்த அதிசார பயிற்சி காலகட்டம்ன்றது நமக்கு என்ன காலம்பூரா எல்லாம் இருக்க போகுதுங்களா? அப்படி கிடையாதுங்க. நாற்பத்தி ஏழு நாள், ஒரு சிலர் ஐம்பத்தி ஏழு நாள், ஐம்பது நாள், ஐம்பத்தஞ்சு நாள், எந்த அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு தெரியல. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கத்தை பிர பிரகாரம் பலன் சொல்லணும், இல்லையா திருக்கணித பிரகாரம் பலன் சொல்லணும். ரெண்டுமே இல்லாமல் ஐம்பத்தஞ்சு நாள் ஐம்பத்தி ஏழு நாள்ன்றது எந்த வகையில் அது நியாயம் தெரியல. அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரை தானுங்க குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். எத்தனை நாள் வரும்ன்றது நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. குரு பகவான் மட்டும் இருக்கக்கூடிய இடத்த இட இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பலன் கொடுக்கறதை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பலன் அதிகமாக தருவார். அப்போது துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானத்தை பார்க்கிறார், சுபஸ்தானத்தை பார்க்கிறார்.
தனஸ்தானம் அப்படின்றது தனஸ்தானாதிபதி ஆட்சி நிலையில் இருக்கையில் தனகாரகன் பார்க்கறதுனால கழுத்து பிடிக்கிற அளவுக்கு பணப்பிரச்சனை இருக்குதுங்க, கடன் பிரச்சனை இருக்குதுங்க, சரிப்படுத்துவனா சரிப்படுத்த மாட்டேன்னா எனக்கு தெரியல, என் தொழிலாக இருக்கட்டும் இல்லை என்னுடைய குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, எல்லா திறமையும் இருந்து அது வெளிக்காட்டுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்குதுங்க. ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய துளாராசி நண்பர்கள் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி வரக்கூடிய காலகட்டத்தில் தொழிலில் இருக்கக்கூடிய பலவிதமான தடங்கள், தாமதங்கள் இது எல்லாமே சரிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பண பிரச்சனை இருக்குதுங்கன்னாலும் இந்த காலகட்டத்தில் அந்த கடன் பிரச்சனையும் பண பிரச்சனையும் சரியாகிறதுக்கான ஒரு பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்துரும். நம்ம கடவுள்கிட்ட கேட்கக்கூடியது ஒன்றே ஒன்று தானுங்க, என் பிரச்சனையை சரிப்படுத்துறதுக்கான ஒரு பாதையை எனக்கு ஏற்படுத்தி கொடுங்க, என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்க. சந்தர்ப்பம் மட்டும்தான் நம்ம கேட்குறோம். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் அரசனாக்கிவிடும். அதே சந்தர்ப்ப சூழ்நிலை நேர காலங்கள் கெட்டு போயிடுச்சுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். இந்த நேர காலங்களுக்கு மிஞ்சின ஒரு சக்தி வேறு எதுவும் கிடையாது. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு நூறு சதவீதம் வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டம் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதும், மன அழுத்தத்தை சரிப்படுத்திக்கிறதும், குடும்பத்துக்குள்ளார நிம்மதி சந்தோஷத்தை உருவாக்கி இருக்கிறதுக்கான அருமையான நேரமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. அதுபோக சுபஸ்தானம்னு சொல்லக்கூடிய நான்காவது பாவகம், நான்காவது பாவகத்தையும் பார்க்கிறாரு குரு பகவான், நான்காவது பாவகத்துக்கு அதிபதியும் பார்க்கிறாரு குரு பகவான். இதனால் அஞ்சு வருஷமாக நான் வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, பதினஞ்சு வருஷமாக வாடகை வீட்டில் இருக்கிறேனுங்க, பத்து வருஷமாக வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, சொந்த வீடு வாசல் எனக்கு அமையுமா அமையாதா, என் மூச்சு நிற்கிறதுக்குள்ளார ஒரு சொந்த வீடு என்னால் வாங்க முடியுமா வாங்க முடியாதான்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய துளாராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய அதிசாரத்தில் வந்த பிறகு, குரு பகவான் அதிசாரம் வந்த உடனே எனக்கு வீடு வாசல் அமைஞ்சிடுமா சார் அப்படின்னா ஆதாரம் சொல்கிறேனுங்க. அதன் பிறகு இது நடக்குமா நடக்காதான்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. ஒருத்தருக்கு ஒரு வீடு வாசல் வாங்கணும் அல்லது வாகனம் வாங்கணும் அல்லது இடம் வாங்கணும் அப்படின்னா அந்த ராசிக்கு நாலாவது பாவகத்தை குரு பகவான் பார்க்கணும். இல்லை அந்த நான்காவது பாவகத்துக்கு அதிபதி குரு பகவானோட சேர்ந்து இருக்கணும், செவ்வாவோட சேர்ந்து இருக்கணும். இந்த மாதிரி அமைப்புகளால் தான் ஒருத்தரால் ஒரு மண்ணு மனை வாங்கிட முடியும்.
இந்த குரு பகவான் அதிசாரத்துக்கு வரும் பொழுது நான்காவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுபஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்கார். பத்தாவது பாவகத்துக்கு வரக்கூடிய குரு குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகன்னு சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாவது பார்வையாக சுபஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய இடத்தையும் பார்க்கிறார். ரெண்டாவது பார்வையாக தனஸ்தானத்தை பார்த்துட்டு, ஏழாவது பார்வையாக சுபஸ்தானத்தை பார்த்துட்டு, ஒன்பதாவது பார்வையாக சுபஸ்தானாதிபதியை பார்க்கிறார். இந்த நாற்பத்தேழு நாளில் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு பதவி உயர்வு ஏற்பட போகுது. அதில் மாற்று கருத்து இல்லை. பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரிப்படுத்திக்கிறதுக்கான பாதை கிடைக்க போகுது. அதில் மாற்று கருத்து கிடையாது. நீண்ட நாள் மனசில் இருக்கக்கூடிய ஆதங்கம் தீரப்போகுது. மண்ணு மனம் உருவாக போகுது. இது வரைக்கும் நான் அஞ்சு இடத்துக்கு ஒரு மனம் வாங்குறதுக்காக ஒரு அஞ்சு இடத்துக்கு அட்வான்ஸு கொடுத்துருக்குறேனுங்க. அட்வான்ஸு தான் திரும்பி வாங்கியிருக்கிறேனே தவிர நான் எதுக்காக கொடுத்தேனோ அந்த சொத்தை நான் வாங்கினது இல்லைங்க. அப்படின்னா இந்த நேரத்தில் மண்மனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். சில பேர் பூமி வாங்குவாங்க, சில பேர் வந்து கட்டண வீடு வாங்குவாங்க, அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு பழைய வீடு வாசலை புதுப்பிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்தும், இதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் வந்து நான் ஏற்கனவே வீடு வாசல் வாங்கிட்டேனுங்க, கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கிட முடியல, அந்த மண்ணு மனையில் தீராத பகை இருந்துக்கிட்டு இருக்குது, வழக்கு பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குது, எதுவாக இருந்தாலும் சரிங்க, துளாராசியில் பிறந்தவங்களுக்கு மண்ணு மனையில் இருக்கக்கூடிய அந்த சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரக்கூடியது அக்டோபர் பதினேழுலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரை. உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, அதில் ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டத்தில் அந்த சங்கடங்கள் முழுமையாக சரியாகும். சில பேருக்கு துளாராசியில் பிறந்தவங்களுக்கு ஆணும் பொண்ணுக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். வாழணுன்ற ஆசை இருந்தாலும் வாழக்கூடாதுன்ற எண்ணம் மற்றவங்களால். ஏன்னா பொதுவாக ஒரு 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 தம்பதிகளுக்கோ அல்லது ஒருத்தருக்கு சங்கடம் கொடுக்குதுன்னா தன்னால் கொடுக்குதோ இல்லையோ தன்னை சார்ந்தவங்களால் சங்கடங்கள் ஏற்படுறதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்குதான் செய்யுது. அப்போது ஒரு தம்பதிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகிறதான தருணத்தை இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தில் கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டம் உண்மைக்கே நிறைவாக இருக்கும். அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர் தான் உங்களுடைய ராசிநாதன். தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் பத்தாவது பாவகத்துக்கு வந்து தன்னுடைய சுய சாரத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தையும் நான்காவது பாவகத்தையும் ஆறாவது பாவகத்தையும் பார்ப்பது சிறப்பு. அனுபவித்து சொல்லுங்க. ஆராய்ஞ்சு நான் பலன் சொல்லியிருக்கேன், என்ன நடந்தது என்ன நடக்கலைன்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் அனுபவித்து சொல்லுங்கள். இந்த பதிவு துளாராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன்.
இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம்.